கௌதம் மதுமிதா சீரியலில் இன்றைக்கி ஒரு செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்க. சகுந்தலாவோட ஆட்டத்தை வந்து cashier வச்சு முடிச்சு வச்சுட்டாங்க நம்ம மதுமிதா. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா வியூஸ் சரியாக போக மாட்டேது, உங்களுக்காக தான் போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மதுமிதா வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து அவன் எல்லா உண்மையும் சொல்லிட்டானா அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க பதில் சொல்லாமல் தடுமாறுறாங்க. அவன் எங்ககிட்டேருந்து தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னு சொன்னானே, சரி போனது போட்டோம். ஆனால் அதோட முக்கியமான ஒரு விஷயத்தை மதுமிதா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற யாரோ ஒருத்தங்க தான் இதெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னப்ப மதுமிதா எனக்கு அப்பயே சந்தேகம் இருந்துச்சு, விடுங்க இதுவே எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், முதல்ல ஃபோனை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு அப்படின்றப்ப அந்த அதிகாரிகிட்ட தான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப வீடியோ கால் பேசணும் அப்படின்ட்டு, எதுக்கு தேவையில்லாமல் நான் சொல்கிறத கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கால் பண்ணுறாங்க சகுந்தலாவோட ஆளுக்கு. அப்போ பேசுகிறாங்க, என்ன வீடியோ கால் வருது யாருன்னு பார்த்தா மதுமிதா. என்ன மேடம் நீங்கள் மட்டும் வந்து எங்களை இப்படி சுற்ற விட்டுட்டு நீங்கள் மட்டும் கொஞ்சம் தைரியமாக வந்து பேசுகிறீங்க வீடியோ காலில் அப்படின்னா, பின்ன நான் என் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன், எதுவாக இருந்தாலும் என் வீட்டுக்கு வாங்க அங்கே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த சகுந்தலாவை நினச்சி நமக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு, என்னமோ புத்திசாலித்தனமாக செய்கிறதா நினச்சிட்டு கடைசியில் நம்மளை மாட்டி விட்ருவாங்க போல், முதல்ல அவங்களுக்கு ஃபோனை போட்டு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை போடுறாங்க அதிகாரி. அப்போ அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து சகுந்தலா வந்து பேசுகிறாங்க, என்ன மதுமிதா விஷயமா எத்தனை தடவை தான் எனக்கு பயப்படுது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம், அவங்க இப்போ தான் வந்து பேசினாங்க என்கிட்ட அப்படிங்கிறப்ப யாராவது குரலை மாற்றி அவங்க குரலில் பேசியிருப்பாங்க, மேடம் வீடியோ காலில் வந்து பேசினாங்க, உங்கள் வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்காங்களாம், நானும் அங்கே கிளம்பி வர சொல்லியிருக்காங்க வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன செய்யணுமோ என்ன வந்து சொல்லி பொய் சொல்லி சமாளிக்கணுமோ சமாளிக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே அபிஷேகை கூப்பிட்டு வந்து கண்ணா பண்ணான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க சகுந்தலா. நீ வந்து உன்கிட்ட ஒரே ஒரு காரியம் தான் பண்ண சொன்னேன், ஆனால் உன்னால் அது கூட உருப்படியாக செய்ய முடியாதா, எதுக்காக வந்து நீ இப்படி சொதப்பி வச்சுருக்க அப்படின்றப்ப அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நீங்கள் வந்து வேறு யாராவது தப்பாக பேசுகிற, ஏய் அவள் வந்து இங்கே வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காங்களாம், வீடியோ காலில் வந்து அவர்கிட்ட வந்து பேசியிருக்காங்களாம் அதிகாரிக்கிட்ட, நீ என்னடான்னா இப்படி பேசுகிற, நீ ஃபோன் பண்ண ஆளுக்கு வந்து நீ செட் பண்ணல, அவங்களுக்கு வந்து முதல்ல கால் பண்ணி கேளு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து ஃபோனை எல்லாமே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. டேய் நீ வந்து நிஜம்லேயே வந்து எல்லாத்தையும் கண்ணால் பார்த்தியா அப்படின்றப்ப இல்லை நான் வந்து இதைத்தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் கொஞ்சமாவது வந்து உனக்கு புத்திசாலித்தனமே எதுவுமே இல்லையாடா, அவங்க வந்து நல்லா ஏமாற்றி உங்ககிட்டேருந்து காசை வாங்கியிருக்காங்க, அது கூட தெரியாமல் வந்து நீ இப்படி ஏமாந்துருக்கிய அப்படின்னு, அவ வரட்டும் எதுவாக இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறப்ப முதல்ல இந்த ட்ரெஸ்ஸை மாற்று. முதல்ல அபிஷேகை வந்து லக்ஷ்மிகாந்த் வந்து திட்டுறாப்புல, என்ன நினச்சிட்டு இருக்க, இதே ட்ரெஸ் தானே மதுமிதா கிட்டே வந்து பேசினப்போ போட்டுக்கிட்டு இருந்தேன், ஆமாம் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு, ஆமாம் இந்த ட்ரெஸ்ஸுனாலே நீ மாட்டிக்க போகிற, மொதல் வந்து இந்த கருப்பு சட்டையை முதல்ல மாற்றிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு வேறு ட்ரெஸ்ஸை வந்து மாற்றுறதுக்காக கிளம்பி போயிடுறாங்க. போயிட்டு அந்த அப்புறமா வந்து வேறு ட்ரெஸ் மாற்றிட்டு இங்கே வந்து நிற்கிறாங்க. பார்த்தா மதுமிதா வந்து செம மாதம் வந்து கார்லேருந்து இறங்குறாங்க. இறங்கினோன்னே வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க, என்னம்மா மதுமிதா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, என்னம்மா பிரச்சனை மேலே பிரச்சனை, இனிமேல் பிரச்சனை எதுவும் கிடையாது பாட்டி, எல்லாம் முடிஞ்சாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் சகுந்தலா வந்து கேட்குறாங்க, உனக்கு காணுமேனு வந்து தவியாக தவிச்சம்மா அப்படின்ற. அப்படிங்களா, இருக்கட்டும் அத்தை இருங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லா பிரச்சனையும் வந்து சரியாக முடிஞ்சிரும், அப்புறமா பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கவலைப்படாத அம்மா, அதிகாரிங்க எல்லாம் வந்துட போகிறாங்க, வந்துட்டால் வந்து ஒன்றா அழைச்சிட்டு போயிடுவாங்களே அப்படிங்கிறாங்க. அந்த அவசியம் வந்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, அவங்க வருவாங்க. ஆனால் வந்து இங்கேருந்து அழைச்சிட்டு போகாம வேறு யாரையாவது அழைச்சிட்டு போகிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும், விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சகுந்தலா கிட்ட சொன்னோன்னே, என்ன இவ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு செகண்ட் பயப்படுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கௌதம் எங்கேம்மா இருக்காங்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. எல்லாம் நல்லபடியாக பத்திரமா தான் இருக்காங்க அப்படின்னு. நீ சொல்லுமா, நான் வேணால் அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வந்து சகுந்தலா கேட்டோன்னா, அதுக்கு அவசியம் இருக்காது, இங்கேருந்து ஒருத்தரை தான் அழைச்சிட்டு போகிற மாதிரி இருக்கும்னு மறுபடியும் திரும்ப சொல்கிறாங்க. இவ என்ன பொடி வச்சு பேசிக்கிட்டு இருக்கா, நிச்சயமாக வந்து அவள் ரொம்ப புத்திசாலியாக இருக்கா. ஜக்கு நம்ம வந்து இத்தனை வருஷம் சாம்ராஜ்யத்தை வந்து அசைச்சு பார்த்துட்டா, இவகிட்ட வந்து நம்ம தோக்க போகிறோமா, ஏதாவது யோசி அப்படின்னு லக்ஷ்மிகாந்த் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அதிகாரிங்க எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க. மேடம் உங்களை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு. இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க, என்ன நீங்கள் மாட்டுக்கு வந்தீங்க, என்ன அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்கிறீங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட உரிமையே கிடையாது அப்படின்னு சொன்னவங்க, என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் எங்கள் இடத்துலேருந்து வந்து எங்ககிட்ட சொல்லாமல் கிளம்பி போயிருக்கீங்க, அதுக்குண்டான இதெல்லாம் இருக்குல்ல எங்ககிட்ட அப்படின்னு நாங்கள் அது ஒன்றே போகிறோம் அப்படின்னு. ஆமாம், நீங்கள் எங்கே விசாரிச்சிங்க, எனக்கு என்னமோ உங்கள் மேலேயே தான் வந்து லைட்டாக சந்தேகமாக இருக்குது, உங்ககிட்ட யாராவது காசு கொடுத்து ஏதாவது செய்ய சொன்னாங்களா என்னை வந்து இந்த மாதிரி வந்து கௌதமை மாட்டி விடணும்னு, நீங்கள் உங்களோட நோக்கம் ஃபுல்லாக அதுலேயே தான் இருக்குது அப்படின்னோடனே, உங்ககிட்ட ஏதாவது வந்து இருக்கா, நான் தான் இப்படிலாம் வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. அதே மாதிரி தான் நானும் திரும்ப கேட்குறேன், நானும் சரி இந்த பக்கம் கௌதமும் சரி, நாங்கள் தான் ஏதாவது செஞ்சோன்னு உங்ககிட்ட ஏதாவது இருக்கா? இல்லை இல்லை. அப்புறம் எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் அவசரப்படுறீங்க, அவசரப்படாதீங்க. ஆனால் அப்புறம் எந்த தப்பும் இல்லைன்னா எதுக்காக எங்ககிட்டேருந்து வந்து தெரியாமல் கிளம்பி போகிறீங்க? ஆமாம், நீங்கள் எதுவும் கண்டுபிடிக்கிற மாதிரி தெரில, அதனால் எங்களுக்கு நேரம் தேவைப்பட்டுச்சு, அந்த நேரத்துக்குள்ளே போய் வந்து எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சி முடிச்சாச்சு அப்படின்னு சொன்னோன்னா, இந்த பக்கம் பார்த்தா உங்களெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகலான்னு மதுமிதா கிட்டே வர்றப்ப ஒரு நிமிஷம் மதுமிதா இப்படி நில்லுங்க, அங்கே அந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பாருங்கங்கிற மாதிரி அதிரடியாக சொன்னோன்னே பார்த்தா மைக் எடுத்துகிட்டு எல்லோரும் வந்து பத்து பதினஞ்சு பேர் இருபது பேர் வந்துடுறாங்க. எதுக்காக இவங்களுக்கெல்லாம் இப்போ தகவல் சொல்கிறீங்க? ஆமாம், நீங்கள் எந்த இவங்க முன்னாடி தானே வந்து கௌதம் மேலே வந்து பழிய போட்டீங்க, எந்த தப்பும் செய்யாப்ப. இப்போ வந்து அவர் மேலே எந்த தப்பும் இல்லை, அவர் ரொம்ப வந்து அப்பாவிங்கிற விஷயத்தை வந்து நான் எல்லோரும் முன்னாடி இந்த உலகத்துக்கு வந்து நிரூபிக்கணும்னு என்னோட கடமை, அதனால் நான் அதை செய்ய வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அட்டகாசம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம் நம்ம மதுமிதா. நீங்கள் இப்போ பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து மைக்கை வச்சுருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் அனுப்பி விட்றாங்க. அனுப்பிவிட்டோன்னே பார்த்தா தான் வந்து முன்னாடியே வந்து அந்த கேமராவில் வந்து கண்டுபிடிச்சி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி வந்து யாருக்கும் தெரியாமல் கௌதம் வீட்டுக்கு வந்து அந்த சகுந்தலா அனுப்பின ஆள் வந்து கரெக்டாக சத்தம் இல்லாமல் முகத்தை மூடிக்கிட்டு வந்து கரெக்டாக மாஸ்க்கை எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே காரை எடுத்துகிட்டு போன விஷயம் எல்லாமே அதில் தெரிஞ்சிருது. அது மட்டும் கிடையாது, எனக்கு எதுவுமே அனுப்ப மாட்டேறீங்க அப்படின்னு வந்து மதுமிதா கிட்ட கேட்டோன்னா, சரி போனால் போகுது சந்தோஷ் அவருக்கும் ஒன்று அனுப்பி விடுங்க அப்படிங்கிற மாதிரி மதுமிதா சொன்னோன்னே அனுப்பி விட்டுறாங்க. அந்த வீடியோவை பார்த்தா மேற்கொண்டு வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அவரே வந்து சொல்லிடுறாப்புல, இந்த கௌதம் மேலே வந்து எந்த தப்பும் கிடையாது, இந்த மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒருத்தர் தான் வந்து சொல்லி நான் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டாப்புல. என்ன நீங்கள் சொன்ன ஆள் வந்து என் பேரை சொல்லாமல் இப்போ மாற்றி சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் அப்படி தான், எது உண்மையோ வந்து அதை மூடி மறைக்க முடியாது சார், கூடி சீக்கிரம் வெளில வந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே வந்து மைக்கு பிடிச்சிக்கிட்டு எல்லோரும் வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சார் கௌதம் இல்லை எந்த தப்பும் இல்லை, நீங்கள் மாட்டுக்கும் வந்து அவர் மேலே வந்து பழியை போட்டுக்கிட்டு இருந்தால் இது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ உண்மையான வந்து பிரச்சனை பண்ணது யாருங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிங்களா இல்லையா, எங்களுக்கு சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு எல்லோரும் கேட்க ஆரம்பித்தோடனே இந்த பக்கம் சகுந்தலா வந்து இருங்க அவசரப்படாதீங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் கைத்தட்டி செக்யூரிட்டியை கூப்பிட்டு அழைச்சிட்டு வர சொல்கிறாங்க. பார்த்தா அப்போ தான் வந்து cashier அவரோட ஒய்ஃபு எல்லோரும் அழைச்சி அவங்க அழைச்சிட்டு வராங்க. இந்த பக்கம் மதுமிதாக்கே ஒன்றும் புரியலை, எதுக்காக வந்து இப்படிலாம் வந்து செய்கிறாங்க, இவங்க அழைச்சிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு ஒரு குழம்பிகிட்டு இருக்காங்க. அந்த செகண்டு தான் வந்து ஒரு செகண்ட் சகுந்தலா வந்து சொல்கிறாங்க, நீ என் சாம்ராஜ்யத்தையே வந்து ஆட்டி பார்க்கலான்னு பார்த்துட்டேல்ல, இப்போதைக்கு எனக்கு வேறு வழி தெரியலை, எங்கள் வீட்டில் ஒருத்தர் தான் அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் நீ கண்டுபிடிச்சப்ப அடுத்தது நான் தான் செய்ய சொன்ன அபிஷேக்கும் மாட்டிக்கிட்டானா இனிமேல் இந்த சொத்தை வந்து நம்மளால் வந்து கைப்பற்றவே முடியாது, அதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி ஆகி இந்த விஷயத்தை வந்து முதல்ல முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. cashier வந்து கிட்டக்க வந்துகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே வந்து அபிஷேக் வந்து திருட்டு முழி முழிச்சிட்டு என்ன செய்கிறேன்னே தெரியாமல் வந்து பயந்துகிட்டு இருக்காங்க. சகுந்தலாவும் சரி இந்த பக்கம், ஆனால் சகுந்தலா ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு பெருசாக திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. மதுமிதா வந்து இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. சொல்லுங்கள் என்ன விஷயம், யாருக்கு பிரச்சனை பண்ண சொன்னா அப்படின்னு கேட்குறப்ப இந்த பக்கம் மதுமிதா சொல்கிறாங்க, அந்த இருபத்தஞ்சி கோடி யார் எடுத்தாங்களோ அது அவங்க சம்மந்தப்பட்டவங்க தான் இதில் இருக்க முடியும் அப்படின்னு சகுந்தலாவும் மதுமிதாவும் சொல்லிகிட்டு இருக்கப்ப அது யாருன்னு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. செம்ம பரபரப்பாக அதோட முடிச்சிருக்காங்க.